இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையில் பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறீங்க. இந்த நாளில் இந்த மாதத்தில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தருடைய பிறப்பின் மாதமாக இருக்கிறபடினால நம்ம மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது அநேகருக்கு நம்ம சாட்சியாக இருப்போம். அப்படியாய் வசனத்தை பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். அல்லேலூயா. உமது பிரமாணங்களில் நான் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன், அதனால் உங்கள் வசனத்தை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லி அவருடைய வசனத்தை நம்ம மறக்காதபடிக்கு அனுதினமும் நம்ம வாசித்து அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அது மாத்திரமில்லை, நம்ம அவருடைய பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். ஏதோ வெளியே வெளியே மாத்திரம் மன மகிழ்ச்சி அல்ல, நம்ம மனதுக்குள்ள மன மகிழ்ச்சியாக நம்ம காணப்படணும். நம்ம மனமாக மன மகிழ்ச்சியோடு நம்ம இருக்கப்படும் பொழுது கர்த்தருடைய பிரமாணங்களை இன்னும் நமக்கு நிறைவேறும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு இருப்பது கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும். நம்ம துக்கத்தோடு இருப்பது அவருக்கு பிடிக்காது. அதனால் நம்ம மன மகிழ்ச்சியாக நம்ம காணப்படுவோம். அவருடைய பிரமாணங்களை நம்ம இன்னும் கை கொள்ளுவோம். அவருடைய வசனத்தை மறக்காதபடி கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. அப்படியா ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய பிரமாணங்களை நான் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். உமது வசனத்தை நான் மறக்காதபடிக்கு அனுதினமும் எங்களை நடத்துவதனால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிறப்பின் நற்செய்தியை மனமகிழ்ச்சியோடு நாங்கள் ஆண்டவர் அநேகருக்கு சொல்லவும், அநேகரோடு நாங்கள் ஆண்டவரை அப்பா அதை ஆர்ப்பரித்து கொள்ளவும் கிருபை செய்யுங்க. நீங்கள் அற்புதம் அதிசயம் காண பண்ணி கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்த போகிறதுனால ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை கொடுத்து நடத்தி ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை வசனங்கள் ஆண்டவர் எங்களோடு கூட செயல்படுவதனால ஸ்தோத்திரம். அற்புதம் செய்யும், அதிசயங்களை காண பண்ணும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.